தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம், இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 13ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் இடம்பெறுபவை தாயக செய்திகள். இலங்கையின் இலவச சுகாதார அமைப்பு கடும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றது என்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஊழியர்கள் பற்றாக்குறை, மருந்து பற்றாக்குறை மற்றும் அத்தியாவசிய மருத்துவ உபகரண பற்றாக்குறை போன்ற நீண்டகால பிரச்சினைகளுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தீர்வு காண அரசு தவறிவிட்டது என்று அந்த சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதன்படி நடைபெற்ற சுகாதார மத்திய குழு கூட்டத்திற்கு பின்னர் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தற்போதைய நிலை மிகவும் ஆபத்தான கட்டத்தை எட்டியுள்ளது. வைத்தியசாலைகள் நோயாளர்கள் பராமரிப்பதை தொடர்ந்தும் நடத்துவதில் கடுமையாக போராடி வருகின்றன. ஜனாதிபதி, சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பொருளாதார செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு சுகாதாரத்துறையை வலுப்படுத்த ஒரு நிலையான திட்டம் அவசியம் என்பதை கடந்த காலத்தில் பல முறைகள் அறிவித்திருந்தாலும் இதுவரை எந்த அர்த்தமுள்ள கலந்துரையாடலும் நடைபெறவில்லை. அரசு பொருளாதார மீட்சியை பற்றி உரைகள் நிகழ்த்தி கொண்டிருந்த போதிலும் 2026 வரவு செலவு திட்டத்தில் பொது சுகாதார அமைப்பை பாதுகாப்பதற்கான தெளிவான திட்டம் இல்லை. மருந்து மற்றும் மருத்துவ பொருட்களுக்கு பெரிய ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் தரமான மருந்துகளின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதிப்படுத்த ஒரு திட்டவட்டமான திட்டம் இல்லை. நாட்டில் மருத்துவ நிபுணர்களை தக்க வைத்துக் கொள்ளவோ அல்லது அரச சுகாதாரத்துறையில் தொடர்ந்தும் பணியாற்றுபவரை ஊக்குவிக்கவோ நடவடிக்கைகள் எதுவும் இல்லை. நெருக்கடியின் போது அர்ப்பணிப்புடன் இருந்த மருத்துவர்கள் மற்றும் நிபுணர்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்களை புறக்கணிப்பது வரலாற்று பிழையாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழைகளுக்கு வரி விதித்தும் பணக்காரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில்தான் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கும் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கும் நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். அடுத்த ஆண்டாவது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை 50% அளவிலேனும் நிறைவேற்றுங்கள். இவ்வாறு அரசிடம் வலியுறுத்தினார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச. நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து சுமார் 4.5 மணித்தியால வரலாற்று சாதனையான உரையை நிகழ்த்தினார் என்று ஆளும் தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். இந்த வரவு செலவு திட்டத்தில் வரலாற்று சாதனை மிக்க என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன என்பதனை ஆழமாக ஆராய வேண்டும். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகள் 50% நிறைவேற்றப்படவில்லை. கடந்த கால வரவு செலவு திட்டங்களில் பணக்காரர்களிடமிருந்து பெற்று ஏழைகளுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. ஆனாலும் இந்த வரவு செலவு திட்டம் ஏழைகளிடமிருந்து பெற்று பணக்காரர்களுக்கு வழங்கும் போக்கில் காணப்படுகின்றது. பொருளாதார மீட்சிக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். நாங்கள் எதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. கடந்த அரசுகள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் திட்டங்களுக்கு மக்கள்தான் எதிர்ப்பு தெரிவித்தது. ஜனாதிபதி கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தில் பேசிய விடயங்களை ஹன்சாட்டிலிருந்து தொகுத்து நூலாக வெளியிட வேண்டும். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு, நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கும் நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். உங்களை போன்று வைராக்கியத்துடன் நாங்கள் செயற்பட போவதில்லை. அடுத்த ஆண்டாவது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை 50% ஏனிலும் நிறைவேற்றுங்கள் என்று தெரிவித்தார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச. வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் எதிர்க்கட்சிகளின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள அனுர அரசுக்கு எதிரான பேரணியில் தான் பங்கேற்கப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். இந்த அரச எதிர்ப்பு பேரணியில் தான் பங்கேற்காதமைக்கு இரண்டு காரணங்கள் உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், தங்காலையில் தினமும் என்னை பார்க்க வரும் மக்களை தவறவிட முடியாது என்பதாலும் தங்காலையிலிருந்து நுகேகொடை வரை பயணம் செய்வதில் கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டி இருப்பதனாலும் நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு பேரணியில் நான் பங்கேற்க மாட்டேன். இருப்பினும் அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. இந்த பேரணியை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காதது சிலரால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம் என்றார். எனினும் எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு பேரணியில் மக்களை திரட்டும் நோக்கில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச MP Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் ஒரு கலந்துரையாடலை நடத்தினார். இந்த கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களிடம் பேசிய நாமல் ராஜபக்ச MP, எதிர்க்கட்சிகளால் நுகேகொடையில் நடத்தப்படும் அரச எதிர்ப்பு பேரணியில் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறியிருந்தார். நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு பேரணியை வெற்றிகரம் ஆக்கவும் கட்சி உறுப்பினர்களை ஒன்றிணைக்க தேவையான வேலை திட்டம் குறித்தும் விவாதித்ததாகவும் தான் சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு வந்தார் என்றும் நாமல் MP மேலும் தெரிவித்திருந்தார்.
2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு திருப்தியாக அமையவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் குற்றம் சுமத்தியுள்ளார். மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அத்துடன் இந்த பாதீட்டில் யானை பசிக்கு சோளப்பொறி என்ற அடிப்படையில் சில விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களை அடிப்படை வேதன உயர்வுகளுக்குள் மாத்திரம் மட்டுப்படுத்த வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். மாறாக அவர்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பாதீடு தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். மேலும் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் 1000 ரூபாய் 2000 ரூபாய் என சண்டையிட்டுக் கொண்டிருப்பது நியாயமாக இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வேதன அதிகரிப்பு தொடர்பில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ள 200 ரூபாய் நிதியை இடைநிறுத்துவதற்கு சிலர் சதித்திட்டம் தீட்டுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அரச நிதியை தனியார் துறையினருக்கு எவ்வாறு வழங்குவது என்ற அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்க எதிர்பார்க்கும் சலுகைகளை இல்லாது செய்யும் வகையில் அந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களே ஊட்டச்சத்து குறைபாட்டினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கடந்த காலங்களில் பெருந்தோட்ட துறையினரின் மேம்பாட்டு திட்டங்களுக்காக வெளிநாடுகளினூடாக கிடைத்த நிதியை ஆட்சியாளர்களுக்கும் நெருங்கிய நிறுவனங்களுக்கும் பகிர்ந்தளித்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னர் ஆட்சி நடத்திய பச்சை நீல ஆட்சியாளர்களின் காலத்திலும் இதே நிலையே பேணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்குவதற்காக பாதீட்டில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி போதுமானதா என நாடாளுமன்ற உறுப்பினர்களே கேள்வியை முன்வைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வேதனம் அதிகரிப்பு செய்வதற்கு எவ்வித தடையும் இல்லை எனவும், எனினும் அதில் சட்ட சிக்கல்கள் காணப்பட்டால் அதனை நிவர்த்திக்க வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவ்வாறான சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டால் அதனை அரசாங்கம் உரிய முறையில் நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்கும் எனவும் உறுதியளித்தார். இந்த நிலையில் முன்னாள் ஆட்சியாளர்களைப் போல மக்களின் பணத்தை சூறையாடாத அரசாங்கமாக தற்போதைய அரசாங்கம் திகழ்வதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதற்கு முன்னுதாரணமாக தனக்கான சலுகைகளை ஜனாதிபதி விட்டுக் கொடுத்ததுடனும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களும் தங்களுக்கான சிறப்பு சலுகைகளை பெற்றுக் கொள்வதில்லை என்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கனடாவின் வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் ரஷ்யாவுக்கு எதிராக புதிய தடைகளை அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நயாகரா பிராந்தியத்தில் நடைபெறும் G7 நாடுகள் குழுவின் வெளிநாட்டு அமைச்சர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யா மேற்கொண்டு வரும் ஆளில்லா விமான தாக்குதல் மற்றும் இணைய தாக்குதல்களுக்கு பின்னணியில் இருப்போர் மீது இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தடைகளை தவிர்க்கும் நோக்கில் ரஷ்யா பயன்படுத்தும் மறைமுக கடற்படையையும் இலக்கு வைத்து தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு ரஷ்யா மீண்டும் உக்ரைனின் மின்சார வலையமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் G7 வெளிநாட்டு அமைச்சர்கள் உக்ரைன் வெளிநாட்டு அமைச்சர்களிடமிருந்து நேரடி விளக்கத்தை கோர உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல்களின் விளைவாக உக்ரைனின் தொடர்ச்சியான மின்வெட்டு நிலைகள் உருவாகியுள்ளன. குளிர்காலம் நெருங்கிய நிலையில் அமெரிக்கா தலைமையிலான தூதுவரக முயற்சிகள் ஸ்தம்பித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த 2 நாள் மாநாட்டில் Australia, Brazil, India, Mexico, Saudi Arabia, தென்னாப்பிரிக்கா மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளையும் கலந்து கொள்ளுமாறு அனிதா ஆனந்த் அழைப்பு விடுத்துள்ளார். மாநாட்டில் பங்கேற்கும் உயர்மட்ட தூதுவர்கள் முக்கிய கனிமங்கள், ஆற்றல் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நிலைத்தன்மை போன்ற விடயங்களை பற்றி விவாதிக்க உள்ளனர். இந்தியா செல்லும் பயணிகளுக்கு மேற்கத்திய நாடுகள் சில பயண எச்சரிக்கைகளை விடுத்துள்ளன. அதன்படி அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா அரசாங்கங்கள் தமது நாட்டு பிரஜைகளை அறிவுறுத்தியுள்ளன. டில்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தை அடுத்து தமது நாட்டு மக்களுக்கு குறித்த நாடுகள் அறிவுரை வழங்கியுள்ளன. மக்கள் அதிகம் கூடும் இடங்கள், சுற்றுலா பிராந்தியங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு செல்லுவதை தவிர்க்குமாறு பிரித்தானிய அரசாங்கம் தனது பிரஜைகளை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் திறமையானவர்கள் இல்லை என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்து திறமையானவர்களை அமெரிக்கா ஈர்ப்பது மிக அவசியம் என டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு இதனை தெரிவித்த ட்ரம்ப், சிக்கலான பல உயர் தொழில்நுட்ப பணிகளுக்கு தேவையான திறமையான பணியாளர்கள் அமெரிக்காவில் இல்லை என தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்கர்கள் அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் வேலையில்லாமல் இருப்போரை உடனடியாக ரொக்கெட் தயாரிக்கும் தொழிற்சாலையில் நியமிக்க முடியாது எனவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்காவில் பணிபுரியும் வெளிநாட்டினருக்கு H-1B வழங்கப்பட்டு வருகிறது. குறித்த H-1B visa கட்டணத்தை 1,00,000 அமெரிக்கா டாலர்களாக ட்ரம்ப் உயர்த்தியுள்ளார். இந்த கட்டணத்தை H-1B visa பெற்று பணியாற்றும் ஒவ்வொரு பணியாளர்களும் அவரை பணியமர்த்தும் நிறுவனங்களே செலுத்த வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் வேலைவாய்ப்புகளில் அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை அளிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்தது. இதனால் பல வெளிநாட்டு பணியாளர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டன. இந்த நிலையில் H-1B நடைமுறையில் தனது முடிவிலிருந்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பின்வாங்கி உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.